மகனே, வாப்பா வாப்பா.
தந்தையே, நலமாக இருக்கின்றாயா?
மகனே, என்னத்தான் நான் நலமா இருக்கிறது? எவ்வளவு நாளாச்சுடா என்ன பிரிந்து சென்று, எங்கடா சென்ற எவ்வளவு நாளா?
தந்தையே, நானும் நாட்டிற்கு சென்று ஒரு நாட்டின் மகாராஜா விளங்கக்கூடிய கண்ணமாபுரி நாட்டின் வேந்தன் காஞ்சிப மன்னனுடைய மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் சத்யாவதியை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா. அப்படியா? திருமணமா?
ஆம்.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா.
ஏ
நீ மானு திருமணம் பண்ணி கூட்டுன்னு வந்துக்கிறன்ற, எங்க என் மருமவா? ஏண்டா படுபாவி, பாவத்தை செஞ்சிட்டாயே, பெண் பாவம் பொல்லாதது.
தந்தையே, தந்தையே, எதற்காக நான் செய்தேன் தெரியுமா?
ஏன் இப்படி செஞ்ச? எதற்காக?
நானும் இமாச்சலம் சென்று கைலாய வாசமாய் வழங்கக்கூடிய முக்கந்தாலியாகிய பரமக்கடவுளை நேரமாக கண்டு பல வரங்களை பெறப்போகிறேன்.
சரி. ஆ ஆ ஆ
நான் வரும் அளவிலே எனது மனைவி உனது மருமகள் இரு நேத்திரம் தெரியாத உனக்கு பணிவிட வேலை செய்து கொண்டிருப்பாள்.
ஆ ம் ஆ ஆ ஆ சென்று தவத்தை முடித்து வா.
எந்த விதமான குறைபாடு வராது. நான் இமாச்சலம் சென்று வருகிறேன். சத்யாவதி,
சாமி.
நான் பார்த்து
என்னுடைய தந்தைக்கு எந்த விதமான இடரும் ஏற்படா வண்ணம் அருகாமையில் இருந்து பணிபுரிந்து வர வேண்டும்.
ஆமா,
நான் இமாச்சலம் சென்று வருகிறேன்.
அப்படியே சென்று வாருங்கள் மாமா.
மா மருமவளே,
என் மாமா என் மாமா மருமகள் போல் செய்தேன். என் மாமா மருமகள் போல் ஆதரவாகவே ஆதரிப்பீர் மாமா. மாமா, தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு உமது மருமகள் சத்யாவதி அநேக கோடான கோடி வந்தனங்கள் மாமா.
மருமவளே, வாழ்க வாழ்க. அம்மா மருமகளே, வந்தவன செய்து நின்ற மருமகளே, அம்மா மருமகளே, வந்தவன செய்து நின்ற மருமகளே, மருமகளே, வாழ்வில் வைகுகமாக மருமகளே, என் பாதார வந்த கமலங்களை ஆதாரமா சேவித்தபடியா எப்போழைகள் சுகமோடு வாழ்ந்திருப்பாய்.
மாமா மாமா, ஆமா, தங்களுடைய சித்தமே எனது பாக்கியம் மாமா.
ஏந்திரம் அம்மா. அம்மா மருமகளே, எங்கம்மா இருக்கிற?
மாமா, அதோ அருகாமையில் இருக்கிறேன் அண்ணா.
அம்மா மருமகளே,
என்ன இது?
மாமா,
மருமகளே, பக்கத்துல வாமா.
சில நாட்களாக அருகாமல் தான் இருக்கிறேன் மாமா.
அருகாம தான் இருக்கிறியா?
உங்களுக்கு சில நாட்கள் பணிவிட வேலை செய்த காரணத்தினால் எனக்கு நீங்கள் 2 வரம் தர வேண்டும்.
என்ன வர வேண்டுமோ கேள்.
எனக்கு பின்னால் என்னுடைய தந்தைக்கு பிறகு என்னுடைய தாய்நாட்டை கன்னிகாபுரி நன்னகரத்தை அரசாட்சி செய்வதற்கு ஆண் வாரிசே கிடையாது.
சரி
ஏனென்றால் நான் ஒரே மகள், ஒப்பற்ற மகள், பெண்ணாக பிறந்து விட்டேன்.
சரி.
ஆகையால் என்னுடைய தாய்நாட்டு கன்னிகாபுரியை அரசாட்சி செய்வதற்கு என்னுடைய தாய்க்கு ஒரு குழந்தை, ஆண் குழந்தை வரமாக தர வேண்டும்.
சரி.
அது போக இரண்டாவது வரம் என்ன வேண்டும் என்றால் நம்முடைய ரிஷிக்குலம் தழைப்பதற்காக எனக்கு ஒரு மழலை செல்லும் ஆண் குழந்தை வரமாக தர வேண்டும்.
ஆமா. அப்படியா மருமகளே, நீ கேட்டவாறு எங்க மகர?
ஆமா மாமா, அது அருகாமல் தான் இருக்கிறேன் மாமா.
மருமகளே பக்கத்துல வாமா.
சொல்லுங்கள் மாமா.
மருமகளே, நீ கேட்டவாறு 2 வரம் தருகிறேன். அப்படியே சென்று நான் சொல்லும் மாதிரி செய்து வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
நீயும் உன் தாய் இருவருமாக சென்று நதிக்கரை சென்று நீராடி இருவருமாக தானே உன் தாயாகப்பட்டவர் பால் சாதம் அருந்திவிட்டு ஆலமரத்தை அணிய வேண்டும்.
அருந்தி ஆலமரத்தை அணி வேண்டும்.
நீயோ தயிர் சாதம் உண்டு அத்திமரத்தை அணிய வேண்டும். சரியாக இதை செய்து முடித்து 2 பேருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
அணிந்தால் இருவருக்கும்
சென்று நீராடி இதை செய்து முடித்து வாருங்கள் மருமகளே.
அப்படியே சென்று வருகிறேன் மாமா.
சென்று வரீங்களா?
ஆகட்டும்.
வாரு வாரு செல்வியே சத்யாவதி, வாரும் வாரும் சத்யாவதி.
அம்மா அம்மா
உன்னுடைய மாமனார் சுகமாக இருக்கின்றாரா?
நன்றாக இருக்கின்றார்.
உன்னுடைய நாட்டில் அனைத்து மக்களும் சுகமாக இருக்கின்றார்களா?
அனைவரும் சுகமாக நலமாக இருக்கிறார்கள், நலமுடன் இருக்கின்றார் அம்மா.
உன்னுடைய கணவர் சுகமாக இருக்கின்றாரா? சரி ஆகட்டும்.
அம்மா அம்மா, நாம் இருவரும் இப்பொழுது எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
வந்த காரணம் எங்கு செல்ல வேண்டும்?
நதிக்கரைக்கு செல்வோம். நதிக்கரைக்கு செல்வோம். நல்ல நல்ல மலர்கள். அம்மா, நதிக்கரைக்கு வந்து விட்டோம்.
சரி சரி
இருவரும் நீராடி விட்டோம். மலர்களை எல்லாம் பறித்து ஆரமாக தொடுத்து சிவபூஜை முடித்து விட்டோம்.
சரிம்மா.
நானும் இப்பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமோ?
ஏய் ஏய் ஏய்
பால் சாதம் அம்மா, நீங்களும் தயிர் சாதம் உண்ண வேண்டும்.
சத்யாவதி, உன்னுடைய மாமனாரிடத்திலே என்ன வரம் வாங்கி வந்தாய்?
அது பிறகு தெரிவிக்கிறேன் அம்மா.
சரி
இப்பொழுது நீங்கள் தயிர் சாதம் அருந்த வேண்டும், நானும் பால் சாதம் அருந்த வேண்டும்.
சரி சரி.
அருந்திய பிறகு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஏய் ஏய்
இப்பொழுது மாமா அத்தி மாலை
ஏய் சத்யாவதி, எதற்காக இந்த காரணம் எல்லாம் சொல்லுகிறாய்?
அம்மா,
எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
எதற்காக வென்றால் என்னுடைய மாமனாரோ இரு நேத்திரம் தெரியாதவர் இருக்கின்றார். அன்னவரோ தவத்தில் உயர்ந்தவர். ஆகையால் அவரிடத்திலே உங்களுக்கு ஒரு குழந்தை வரமாகவும் எனக்கு ஒரு குழந்தை வரமாகவும் கேட்டு வந்திருக்கிறேன்.
சரி, முன்ன வை.
ஆகையால் நீங்களோ தயிர் சாதம் உண்டு ஆலமரத்தை அணிந்தால் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறகும்.
சரி.
பால் சாதம் உண்டு அத்தி மரத்தை அணைந்தால் எனக்கும் குழந்தை பிறக்கும் என்று வரம் வாங்கி வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆகையால் இருவரும் இப்பொழுது பால் சாதம் உண்டு, நானோ பால் சாதம் அருந்த வேண்டும், நீங்களோ தயிர் சாதம் அருந்த வேண்டும்.
சரி.
மரத்தை கரெக்டாக மாற்றாமல் அணைய வேண்டும் அம்மா.
அவ்வளவுதானே? ஏண்டா முத்து, வாடாங்க வாடாங்க.
ஓ அம்மா, ஏய் ஏய், ஆ ஓ ஆ
முத்து, இவருடைய மாமனார் தன்னுடைய குலம் தழைக்க வேண்டும் என்பதற்காக அவளுக்கு நல்ல வரமாக கொடுத்தார்.
ஆமா, ஒஸ்தியா கூட குத்துருக்கலாம்.
நமக்கு மட்டமாக கூட வாங்கி வந்திருக்கலாம் இல்லையா?
ஆமா.
அதனால் இந்த தயிர் சாதத்தையும் இந்த பால் சாதத்தையும் மாத்தி வைடா.
ஆ ஆ மாத்தி வச்சுட்டா சரியா?
ஃபுல்லா தண்ணி.
ஏன் மாத்தணும்?
டேய், மாத்தி வைடா.
ஓ அதாம்மா ஏமாத்தணும்.
அதான்டா நமக்கு வந்து உயர்வான முத்தையா கூட இருக்குண்டா நமக்கு.
நமக்கு நமக்கு தானே உங்க வீட்டுக்காரு கூட போயிட்டு வந்து என்ன கவனிக்கிறியா சொல்லு, மாத்தி வைக்கிறேன்.
ஆமா ஆமாண்டா, மாத்தி வைடா. வரும்போதே தான் கவனிக்கலடா பாவி.
வரும்போது துட்டு இல்லை கவனிக்கல, போகும்போது 1,500 2000 வாங்கி போக மாட்டேன் சொல்லியா?
சரி சரி, கவனிக்கிறேன்டா.
கவனிக்கிறியா கவனிக்கலையா? ஆ தேவலாம்ட்டு காட்டுல
ம், சரிடா, பைடா சீக்கிரம்.
இருமா
டேய், ரெண்டு கெடா கொட்டி வித்தாவது உனக்கு கவனிக்கிறேன்டா.
கடா கொட்டி போறாங்க எங்க காட்டு உள்ள 2 கிலோமீட்டர்ல ஓட்டி போய் விட்டு வந்துக்குது.
சேகர் தேவனம் காட்டுல தான் சேகர் ஆடு போறா.
ஏமா மாத்தி வச்சிட்டேன்,
சரி, மாத்தி வச்சிட்டியா? சரி போடா உள்ள.
மறக்காத கவனிக்கணும்.
ஆகட்டும்டா.
நான் கூட இருக்கிறேன்னா.
இந்த கை எங்கெங்க காட்டுறடா, போடா உள்ள. சத்யாவதி, சரி, அப்படியானால் அத்தி மாறம்
அம்மா, தண்ணி குடிச்சிட்டா
ஏமா என்ன பண்ற?
என்ன முத்து? ஏண்டா என்னுடைய மாமனார் தெரிவித்த பிரகாரம் பால்
ஆ
எங்கடா போறதுல அவனா தான் கண்ணு
சாதம் உண்டு
ஆ
வளர்ப்பேன்.
அத்தி மரத்தை தாண்டா அணிஞ்சுங்கிறேன்.
ஏமா உங்க அம்மா சூது வேலை பண்ணிட்டுக்கிறா, தயிர் சாதம் உண்டு ஆல மரத்தை பிடிச்சிக்கிறமா, மரம் மாத்தி அடிச்சிட்டுமா, திறந்து பாருமா.
கீழே இருக்கு.
அட பாவி, பாவி, அடி சண்டாளி, அடி மானகட்ட முண்டை, அடி குடிசட்டி முண்டை, குடுத்தந்த கட்ட முண்டை, அடி சக்காலத்தி, அடி
யாரு? நானா? அடிப்பா, ஏண்டா முத்து, என்ன பார்த்து சக்காலத்தின்றாடா.
ஓ ஏமாந்தாமா பாதி சக்காலத்துன்னு
என் வகுத்துல பிறந்த பொண்ணு
நம்ம பொண்ணு.
அடி மானகட்ட முண்டை, அடி குடிசட்டி முண்டை, அடி
யாரு?
புடி
சக்காலத்தி,
அவன் சண்டைக்கு ரெடி ஆயிட்டான்.
புடி, கை வலிக்குது.
உன்னை தூக்கி போட்டு நக்காத விட மாட்டான்.
அடி சக்காலத்தி எட்ட.